Hi friends, Mandapam Meenavan. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்மளோட அப்பா போட்டு வந்து நடுக்கடலில் கிடக்கு. அந்த நடுக்கடலில் கிடக்கிற போட்டில் இருந்து நம்ம வந்து நண்டு ஒரு நாற்பது கிலோ ஐம்பது கிலோ நண்டு பிடிச்சி வச்சுருக்கோன்னு சொன்னாங்க, உயிர் நண்டு. அந்த நண்டு எல்லாத்தையும் நம்ம வந்து கரைக்கு வாங்கி கொண்டு வந்து விற்க போகிறோம். அதை எப்படி நம்ம அப்பா போட்டு வந்து எங்கே கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ மண்டபத்துலேருந்து போயிட்டுருக்கோம். நம்மளோட அப்பா போட்டு எங்கே கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன் பாலத்துக்கு மேலே விலங்க கிடக்குன்னு சொன்னாங்க.
கூட இருக்காங்க கேமரா. சும்மா ஏதாவது சொல்லிட்டு போங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாட்டிகள் எட்டு நாட்டிகள் தொலைவில் இழுவையில் வந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க.
என்ன நாத்துவா?
நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, அங்கே போய் தான் அப்பாவோட போட்லேருந்து நண்டை வாங்கிட்டு வர போகிறோம்.
வேற மாதிரி தெரியல.
ஏன் அவங்க கரையை வந்து தரலாமன்ட்டு நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கலாம்.
பார்த்தேன் பார்த்தேன், அதில் டாக் பண்ண சொல்லுவான்.
நம்ம அப்பா போட்டு வந்து காலையில் தான் கடலுக்கு போணுச்சு. ஒரு ரெண்டு மணி போலவே ரெண்டு கேனு, அதாவது ஒரு நாற்பது கிலோ ஐம்பது கிலோ நண்டு இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமா, வராத.
சரி, அவங்க கரையை வந்துட்டு திரும்ப போகிறதுக்கு வந்து லேட் ஆகும், டைமிங் வந்து ரொம்ப லேட் ஆகும். அதுக்கெல்லாம் அவங்க ஒரு பாடு வச்சு அவங்க வந்து ஒரு பாடை பிடிச்சலாம் எப்படி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். கரையை கொண்டு வந்து ஆங்கர் போட்டு திரும்ப ஆங்கர் தூக்கிட்டு போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வந்து ஒரு ஃபைபர் போட்டை எடுத்துகிட்டு போய் நடுக்கடலில் கிடக்கிற நம்ம அப்பாவோட போட்டில் வந்து நண்டை வாங்கிட்டு கரையை வர போகிறோம்.
அதுதான்.
அதை எப்படி வாங்குகிறோம், எப்படி கரையை கொண்டு வரோம்னு ஃபுல் வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மண்டபம் மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இப்போ ஓரளவுக்கு வந்தாச்சுங்க. பாருங்கள், ஓடி வருது பாருங்கள். அதான் நம்மளோட அப்பாவோட போட்டு. எப்படி நம்ம போட்டு பக்கத்தில் போய் எப்படி நம்ம ஃபைபர் படகை அணைக்கிறோம், எப்படி நண்டை இறக்குறோம்னு பாருங்கள். பாருங்கள், பாம்பன் பாலம் எங்கேருந்து எங்கே தெரியுதுன்னு பாருங்கள். இப்போ எவ்வளோ தூரத்தில் எவ்வளோ ஆழத்தில் கிடப்போம்னு நினச்சி பாருங்கள். இப்போ தான் பாடு பிடிச்சிட்டு இப்போ தான் ஓடி வராங்க.
உட்கார உட்கார.
இதான் நம்மளோட அப்பாவோட போட்டு, பார்த்துக்கிறோங்க.
சரியா? மீன் அப்படி பிடிச்சாங்க கொண்டு அங்கிட்டு போய் அங்கிட்டு போய் அணைங்க, அங்கிட்டு அணைங்க, அங்கிட்டு அணைங்க, அங்கிட்டு அணைங்க. என் போர்டுக்கு அதுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை. நினைச்சா வலிஞ்சிரும், இறக்க முடியாது. ஏன் அந்த சைடை பிடிங்க, அந்த சைடு வலிஞ்சிரும். வெள்ளம் வலிஞ்சிரும் மாதிரி அந்த சைடு. ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அப்பாவோட போட்டு மேலே ஏறியாச்சு பாருங்கள். இப்போ தான் பாடை பிடிச்சிட்டு ஓடி வராங்க. அந்த சரக்கு எல்லாமே புறக்காமல் கூட கிடக்கு பாருங்கள். இந்த இறாலு நண்டு கனவா எல்லாமே புறக்காமல் அப்படியே கிடக்கு அட்டியில். அதாலே உங்களுக்கு தெரியும். அந்த நண்டை மட்டும்தான் புறக்கி பெல்ட் போட்டு வச்சுருக்காங்க. எல்லா மீனும் உயிரோடு இருக்குது பாருங்கள். பார்த்தாலே தெரியும். இப்போ பிடிச்சிட்டு ஓடி வந்திருக்காங்க. நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, தள்ளுறாங்க பாருங்கள் நண்டு. நண்டு எல்லாத்தையும் கொண்டு போய் கரையை வந்து விற்க போகிறோம். ஏன் இதை வந்து நாளை காலையில் விற்றா, அடுத்த நாள் காலையில் விற்றா நண்டு எல்லாமே செத்து போயிடும். அதாவது ஒரு சில நண்டு வந்து செத்து போயிடும். விலையும் அந்த அளவுக்கு போகாது. இதை நம்ம அப்போயே கொண்டு போய் கொடுத்தோம்னா கொஞ்சம் வந்து விலை போகும். அதனால தான் உடனே வந்து நம்ம கரையை கொண்டு போகிறோம்.
ஏன் இப்படி போனேன், நல்லா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நண்டை வந்து ஒரு ரெண்டு கேனில் அள்ளிட்டாங்க. இப்போ அதை தான் கீழே இறக்குறாங்க பாருங்கள். இறக்கியாச்சும், ஒரு கேனை இறக்கிட்டாங்க.
கீழே இருக்கேன், கீழே.
நம்ம இப்போ இங்கே வர்றதுக்கு டைம் எவ்வளோ ஆகுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் ஓடி இருக்குங்க.
இல்லை இல்லை, அதுக்குள்ள அதுக்குள்ள இறங்க, அதுக்குள்ள இறங்க, அதுக்குள்ள இறங்க, உள்ளே இறங்க.
நம்ம கரையிலேருந்து போட்டு கிடக்கிற ஸ்பாட்டுக்கு ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஓடி வந்திருக்கு.
இந்த கிணறு கிட்ட அதுக்குள்ள
இதே போட்டு வந்து வந்துருந்துச்சுன்னா இப்படி ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிருங்க. வர ஒன்றரை மணி நேரம், திரும்ப வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போக ஒன்றரை மணி நேரம், அதுவே மூணு மணி நேரம் ஆச்சு. ஸோ அந்த டைம் வந்து மிச்சப்படுத்துறதுக்காக தான் நம்ம இப்போ வந்து ஸ்பாட்டுக்கு நம்ம வந்து ஃபைபர் படகு எடுத்துகிட்டு ஓடி வந்துட்டோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கனவா. கனவாயுமே இறக்கிட்டு போக சொல்லிட்டாங்க. இதையும் கொண்டு போய் வித்துருங்க பாப்பா அப்படின்னு. இப்போ நம்ம அப்பா வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, வலை வந்து பிஞ்சு இருக்கும் போல், அந்த வலையை தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்குங்க.
கட்டுறதுக்கு வந்து லேட்டாகும்னு சொல்லி பிணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பிணைஞ்சா சீக்கிரம் முடிஞ்சிடும். ஏன்னா அந்த வலை வைக்கணும். ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம நண்டை இறக்கி கொடுத்த உடனே வந்து வலையை வச்சுருவாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம மண்டபம் மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த பாட்டில் எவ்வளோ இறால் கிடந்திருக்குண்டு. இதெல்லாம் அந்த பாட்டில் கிடந்த மீன். இந்த மீன் எல்லாமே குழம்புக்கு தாங்க. அதுக்கு இருக்க ஒரு ரெண்டு மூணு பேர் வந்திருக்கோம். இந்த மீன் எல்லாத்தையுமே நம்ம குழம்புக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம போட்டோட வீலர்ஸ்குள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு. இதான் ஸ்டேரிங்கு பார்த்துக்கிறங்க. இதான் நம்ம போட்டில் பயன்படுத்தக்கூடிய ஜிபிஎஸ் கார்மின் ஐநூற்றி எண்பது. இதான் பெரும்பாலும் இந்த ஜிபிஎஸ் தான் எல்லா போட்லையுமே பயன்படுத்துவாங்க. அப்புறம் பாருங்கள், கீழே வந்து இதான் ஸ்டவ்வு. இதெல்லாம் சமைக்கிற வேலை எல்லாமே இதெல்லாம் நடக்கும். மீனை வந்து மசாலா பொடியெலாம் போட்டு பிரடி வச்சுருக்காங்க சமையல் பண்ணுறதுக்கு. பார்த்துக்கிறங்க. ஆ சோத்து சட்டி பாருங்கள் எவ்வளோ ஆக்கி வச்சுருக்காங்கன்னு. ரொம்ப ஒரு அருமையான சாப்பாடாக இருக்கும் போல். மதியம் குழம்பு இருமை தான் காய்ச்சுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மண்டபம் மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்ம வந்து நண்டை வாங்கிட்டு கரையை கிளம்பியாச்சு. அவங்க வந்து அடுத்த வலை வைக்கிறதுக்காக அவங்களோட ஸ்பாட்டுக்கு ஓடுறாங்க.
பதினாலு இருக்கிறாப்புல.